ஜெகன் கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் தமிழ்ச்செல்வன். இவங்க தான் தமிழ்ச்செல்வனுடைய மனைவி. மனோகரி கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் சீரியல் நடிகை ராகவி சசிகுமார். இவர் தான் ராகவி அவங்களுடைய husband. செந்தில் கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் விஜே ஷாம். இவங்க தான் விஜே ஷாமுடைய மனைவி. prabu கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் rahul ravi. இவங்க தான் ராகுல் ரவியுடைய மனைவி. velvizhi கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் சீரியல் நடிகை sofia. சீரியல் நடிகர் மணிகண்டன் தான் இவங்களுடைய husband. சாமி கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் விஜே விஜய். சீரியல் நடிகை சிவரஞ்சனி தான் இவருடைய மனைவி. நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சீரியல் மற்றும் சினிமா நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.